வணக்கம், மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கனிம வளங்கள் மீது வரி விதிக்கும் உரிமை மாநில அரசுகளுக்குத்தான் உள்ளது என்று உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயில்களை இணைக்கும் வகையில் விரைவில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கனிம வளங்கள் மீது வரி விதிக்கும் உரிமை மாநில அரசுகளுக்குத்தான் உள்ளது என்று உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தலைமையிலான 9 நீதிபதிகளைக் கொண்ட அரசியல் சாசன அமர்வு 8-1 என்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பினை வழங்கியது. இருப்பினும் இந்த அமர்வில் இடம்பெற்ற நீதிபதி திருமதி நாகரத்னா மாறுபட்ட தீர்ப்பினை வழங்கினார். கனிமங்களுக்கான வரி விதிக்கும் உரிமையை மாநிலங்களுக்கு வழங்கினால் தேசிய அளவில் ஒரே மாதிரியான அணுகுமுறை பாதிக்கப்படும் என்றும் அவர் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் சாலை பராமரிப்புப் பணிகளை மேற்கொள்வதற்காக கடந்த 3 ஆண்டுகளில் 1214 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி, நாடு முழுவதும் 37,000 கோடி ரூபாய் செலவில் சாலைப் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். இப்பணிகள் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் நிறைவடையும் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக கடந்த 6 ஆண்டுகளில் ஷெட்யூல்டு மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுகளைச் சேர்ந்த 111 பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் கூறியுள்ளார். இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், உச்சநீதிமன்றத்தின் கிளைகளை அமைப்பது, நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை உயர்த்துவது போன்ற திட்டங்கள் எதுவும் அரசின் பரிசீலனையில் இல்லை என்றார். மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையிலும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையிலும் எரிசக்தி பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு அம்சங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் 25,000 இளையோருக்கு திறன் கடனுதவி திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். தொழில்துறையின் எதிர்கால தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த பயிற்சி இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு CR பாட்டீலை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். காவிரி நதிநீர் பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து இந்த சந்திப்பின்போது அவர் ஆலோசனை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக பராமரிக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. இதன் காரணமாகத்தான் தொழில், கல்வி, கட்டமைப்பு போன்ற துறைகளில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநிலத்தில் 39 புதிய மகளிர் காவல் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் காவல்துறையின் வளர்ச்சிக்காக செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களும் அந்த செய்திக்குறிப்பில் பட்டியலிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று ஆவடியில் மின் கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் கொலை மற்றும் கொள்ளைச் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அவர் குறை கூறினார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார். தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநராக திமுகவைச் சேர்ந்த திரு ஹசன் முகமது ஜின்னா நியமிக்கப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், முதலமைச்சருக்கு நெருக்கமானவர் என்பதற்காக அரசு பதவி வழங்கியிருப்பது அதிகார துஷ்பிரயோகமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உலக முருக பக்தர்கள் மாநாடு அடுத்த மாதம் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் பழனியில் நடைபெறவுள்ளதையொட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு கூறியுள்ளார். இன்று பழனியில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநாட்டிற்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் இலவசமாக பிரசாதம் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். 5000 பேர் அமரக்கூடிய வகையில் மாநாட்டு பந்தல் மற்றும் உணவு பந்தல்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இந்த மாநாட்டையொட்டி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் திரு சேகர்பாபு தெரிவித்தார்.
தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயில்களை இணைக்கும் வகையில் விரைவில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். இன்று தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்துகளின் சேவையை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்தில் இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்ட வகையில் 300 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. அதில் இன்றைக்கு கும்பகோணம் மண்டலத்தில் 23 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 7200 பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதேபோல பழைய பேருந்துகளில் அடித்தள சட்டம் சிறப்பாக இருக்கின்ற பேருந்துகளில் புதிய கூடு கட்டுவதற்கு 1500 பேருந்துகளுக்கு நிதி வழங்கியதில் 800 பேருந்துகள் கூடு கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. 500 மின்சார பேருந்து வாங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதில் முதல் 100 பேருந்துகள் வாங்குவதற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தில் இங்கே இருக்கின்ற நவக்கிரக கோயில்களுக்கு புதிய பேருந்து துவக்கிக்கப்பட்டது. அதனுடைய செயல்பாடு சிறப்பாக இருந்ததன் அடிப்படையில் விரைவில் அதேபோல முருகன் கோயில்களுக்கு ஒரு பேருந்து வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதனை துவங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய வங்க கடற்பகுதிகள் மற்றும் வடமேற்கு வங்க கடற்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் மற்றும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மத்திய அரசின் கண்காணிப்பு அலுவலர் திரு KV Ajith முன்னிலையில் நடைபெற்றது. சேலம் மாநகராட்சியின் ஆணையாளராக திரு ரஞ்சித் சிங்கும், நெல்லை மாநகராட்சி ஆணையாளராக திரு சுகபத்ராவும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஒலிம்பிக் போட்டிக்கான தொடக்க விழா நாளை நடைபெறவுள்ள நிலையில் வில்வித்தை தரவரிசை சுற்றுப் போட்டிகள் இன்று நடைபெற்றன. இதில் தீபிகா குமாரி, அங்கிதா பகத், பஜன் கவுர் ஆகியோரை கொண்ட அணி 1983 புள்ளிகளை பெற்று 4ஆம் இடம் பிடித்தது. இதன் மூலம் இப்பிரிவில் இந்தியா நேரடியாக காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் அங்கிதா பகத் 11ஆம் இடத்தையும், பஜன் கவுர் 22ஆம் இடத்தையும், தீபிகா குமாரி 23ஆம் இடத்தையும் பிடித்தனர். ஜக் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனிம வளங்கள் மீது வரி விதிக்கும் உரிமை மாநில அரசுகளுக்குத்தான் உள்ளது என்று உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோயில்களை இணைக்கும் வகையில் விரைவில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.